அரசியல் டோனோடையும் வரலை வரல வித அரசியல் ஷேடோவும் இதில் கிடையாது நான் எந்த பாட்டிலேயும் கிடையாது என்னோடய மனசாட்சி எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணிச்சானால் எனக்கு இங்கே வர்ணம் போடுதுன்னா அநியாயத்துக்கு நான் பார்த்தேன் வீட்டு வைக்கிறேன் அங்கே வந்து என்னால் முடிஞ்ச அளவு சின்ன குழந்தைங்க ஃபேமிலி போயிட்டு என் மனசு சொல்லிச்சதுனால தான் இங்கே வரல தயவு செஞ்சு இதை வந்து அரசியல் எந்த வித அரசியல் நோக்கமும் இந்த குழந்தைங்க என் வீட்டு பேர குழந்தைய கூட இருந்திருக்கலாம் என்னோடய குழந்தைங்கள கூட இருந்திருக்கலாம் இதில் போனவங்க என்னோட அண்ணனோ தம்பியோ அம்மாவோ சித்தியோ அத்தையோ யாராவது இருந்திருக்கலாம் அதனால நான் யாரையும் குறை சொல்லுறதுக்காகவும் வரலை நீங்கள் எப்படி செஞ்சுருந்தா அப்படி நடந்திருக்குமே அவங்க அப்படி செஞ்சிருந்தால் இப்படி ஆயிருக்குமே அப்படின்னு எல்லாம் சொல்ல வரல ஏன்னா நமக்கு தெரியும் நான் தான் மக்களை சொல்கிறேன் எங்கட்டும் தப்பு ஏன்னா போகாதீங்க நெரிசல் வரும் அப்படின்னு சொல்லியும் ஃபேமிலியில் ஆளுங்க போகாதம்மா பிஸியாக இருக்கும் நீ டிவிலே உட்காந்து பாருன்னு சொல்லியும் கேட்காம ஒன்றரை வயசு குழந்தைக்கு ரஜினிகாந்த் யாருன்னு தெரியும் ரகாசன் யாருன்னு தெரியுமா விஜய் யாருன்னு தெரியுமா டிவி யாருன்னு தெரியுமா தனுசு யாருன்னு தெரியுமா அவங்க ஜெய்யாரு அவங்க ஃபீல் பண்ணுறது என்னோட நான் அந்த குழந்தைகளுக்கு போயிருக்கக்கூடாது அப்படின்னு இப்போ அவங்க ஃபீல் பண்ணுறாங்க ஆனால் நடந்து முடிஞ்சதை பற்றி நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை பிகாஸ் நம்ம கையன் தப்புறதுக்கு சொல்லி நீங்கள் போனது தப்பு ஓகே இனிமேலாவது அவங்க சொன்ன டைமுக்கு வரல நீங்கள் நினச்சது கிடைக்கலையா அந்த கூட்டம் வேண்டாம் உங்களுக்கு கூட்டத்துக்கு நாங்கள் பர்மிஷன் தரமாட்டோம் நீங்கள் கூட்டம் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறதோ இல்லை ஒரு டிசிஷன் கொடுக்குறதோ எதுவும் ஒன்று பண்ணணும் ஏன்னா எனக்கெல்லாம் எனக்கு ரொம்ப பயம் இருந்தது என்னன்னா இந்த மாதிரி கூட்டம் நடக்கும்போது ஏதாவது பவர் லைன் கட் கீழே விழுமுன்ற பயம் எனக்கு எப்பவுமே உண்டு ஏன்னா இந்த உலகத்திலே நான் ரொம்ப பயப்படுவேன் ஃபர்ஸ்ட் விஷயம் பவர் லைன் செகண்ட் வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் இது ரெண்டும் எனக்கு பயம் இருக்கு ஏதாவது நடந்துட்டு கட் ஆகி கீழே விழுந்துருச்சுன்னா கொஞ்சம் யோசனை பண்ணுங்க எண்ணிக்கை எண்ணிக்கை கொஞ்சம் யோசனை பண்ணுங்க அந்த பயம் இருந்தது கடவுள் புண்ணியத்தில் அது எதுவும் நடக்கலை இனிமே வரப்போற எந்த மாநாட்டிலும் எந்த கூட்டத்திலையும் அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது யாராவது எதாவது சொன்னால் போகாதீங்கன்னு சொன்னால் தாய்மார்களே உங்களுக்கு நான் ஒரு ரிக்வெஸ்ட்டாக வச்சுக்கிறேன் செஞ்சு போகாதீங்க அவங்க பெரியவங்க ஆம்பளைங்க எங்கே போகிறதா இருந்தால் அவங்க போகறது அவங்களை எப்படி பாதுகாக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியும் நீங்கள் குழந்தைங்களோட வீட்டில் உட்காந்து டிவி முன்னால் உட்காந்து நீங்கள் பாருங்கள் அந்த குழந்தைங்களெல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு போகாதீங்க இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நம்ம தமிழ்நாடு தமிழ்நாட்டில் எங்கேயுமே நடக்கும் எங்கேயுமே நடக்கக்கூடாது நடக்கிறதுக்கு நாம அலோவ் பண்ணக்கூடாது என்கிட்ட ஒரு விஷயம் ஒரு ஆளை சொல்லி நீ போகாதுன்னு சொன்னா நான் போனதுக்கு போனதுக்கப்புறம் ஐயோ அவங்க சொல்லும்போது நான் கேட்டிருக்கலாமே அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறது என்னோட ஃபேமிலி ஆளுங்க வந்து கொஞ்சம் கண்டிச்சு போக வேண்டாம்னு சொல்லி தான் அந்தமாக போயிருக்காதுன்னு அவங்க ஃபீல் பண்ணுறது அதனால குடும்பத்தில் பிரச்சனை வருது எதுவுமே வேண்டாம் பாருங்கள் என்னமா குரங்க செய்யலை பூமாவில் கொடுங்க அந்த மாதிரி மரணம் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்து நாற்பத்தோரு ஜீவன் பிச்சு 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 எடுத்துருக்கு அது நம்ம கேட்கும் அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி எதுவும் நடக்காமல் நாம் பார்த்துக்கணும் எல்லோருமே பார்த்துக்கணும் நான் யாரையும் குற சொல்கிறதுக்கோ யாரை பற்றியும் நல்லதாக பேசுகிறதுக்கோ கெட்டதாக பேசுகிறதுக்கோ ஒவ்வொரு இந்த பார்ட்டிக்கு தகுந்த மாதிரி பேசுகிறதுக்கோ அந்த பார்ட்டிக்கு தகுந்த மாதிரி பேசுகிறதுக்கோ அந்த பார்ட்டியை சாடி பேசுகிறதுக்கோ இந்த பார்ட்டியை சாடி பேசுறதுக்கோ நான் வரலை எனக்கு வந்து குழந்தைங்க நினைக்கும் போது மாதிரியாது அதனாலதான் சங்கி நான் இந்த வரவை வேற எந்த கலரையும் போட்டு இந்த மாதிரி நடக்க கூடாதுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம் சொன்னா நான் அது மேலிடத்தில் இருக்கிறவங்க அந்த அரசியல் இருக்கிறவங்க அந்த கவர்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு தெரியும் என்னோட அபிப்பிராயம் எப்படின்னு கேட்டாச்சுன்னா இப்ப ஏங்கிட்ட நீங்க சொல்றீங்க அவங்க பயங்கரமா கூட்டம் நடத்து சேச்சி நீங்க அந்த பக்கம் போகாதீங்க அப்புறம் யாராவது குடிச்சி தள்ளுவாங்கன்னா நான் போக மாட்டேன் சத்தியமா நீங்க சொன்னா நான் போக மாட்டேன் நான் டிவிக்கு முன்னால உட்காந்து நான் உங்களை பார்த்து போகாதீங்கன்னு நீங்க எங்கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான் போக மாட்டேன் புரியுது அவங்க நமக்கு பிடிச்ச நடிகர் வந்திருக்காங்க பாக்கணும் நான் இருக்குது ஆனா ரிஸ்க் இருக்கே ரிஸ்க் இருக்குங்களே இப்போ அவங்கள போய் பாக்குறது முக்கியமா எனக்கு என்னோட லைஃப் என்னோட லைஃப் தான் முக்கியம் அப்படி இருக்கும்போது நான் எடுக்க விரும்ப மாட்டேன் ரிஸ்க் எடுக்க கூடாது போக வேண்டாம்னா நீங்க போகாதீங்க அவங்க நீங்க பேசுறது டிவி முன்னால உட்காந்து பாத்துக்கோங்க பொதுவாக இந்த மாதிரியான கூட்டங்கள் பெரிய கூட்டங்கள் கூடும்போது வந்து குழந்தைகளை தூக்கிட்டு போக கூடாது பெண்கள் போக கூடாது அப்படின்னு சொல்லி அரசும் சொல்றாங்க காவல்துறை சொல்றாங்க அந்த கட்சி சார்ந்தவங்களும் சொல்றாங்க அது சட்டங்களை தான் கடுமையாகும் நினைக்கிறீங்களா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க அதாவது வீட்டுல இருக்கிற குழந்தைய தூக்கிட்டு போகாதீங்கன்னு சொல்லலாம் ஒரு வாட்டி சொல்லுங்க ரெண்டு வாட்டி சொல்லுங்க மூணு வாட்டி சொல்லுங்க அதுக்கப்புறம் அந்த பொண்ணையோ அந்த அம்மாவையோ அடிக்க முடியும் சொல்லுங்க நீ என்ன சொன்னாலும் நான் போவேன் அப்படின்னு வலுக்கட்டாயமா நின்னு ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அவங்கள சொல்லி இவங்கள சொல்லி இவங்க ஏன்னா நம்ம கையிலயும் தப்பு இருக்கும் போது நம்ம ஒண்ணும் முடியாது மரணம் நடந்து போச்சு இனிமே அவங்க அப்படி பண்ணிருக்கலாம் இப்படி பண்ணிருக்கலாம்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை இனிமே இனிமே தயவு செலுத்தி இப்படி நடக்காம பார்த்துக்காங்க